வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக மனிதனுக்கு வரக்கூடிய பலவிதமான உபாதைகள், பாதிப்புகள், நோய்கள் எல்லாமே வந்து அறிவியல் ரீதியான மருத்துவத்தில் சரியாகி விடுகிறதா? அதெல்லாம் கிடையாது. சும்மா போயிட்டே இருப்பான், சம்பந்தமே இல்லாமல் ஒரு பொருளை சாப்பிடுவான். யாரோ சொன்னாங்க அப்படின்னு கேட்டால் அது பாட்டி வைத்தியம், எங்கள் தாத்தா சொன்னார், பாட்டன் சொன்னார் அப்படிமா, டக்குன்னு அது சரியாகி போயிடும். அதே போல் தான் மலர் மருத்துவம் அப்படின்னு ஒரு மருத்துவம் இருக்குது. அதாவது வந்து அவருக்கு வந்து புற்றுநோயின்னு ஒரு ஆங்கில மருத்துவம் ஒதுக்கப்பட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் அவர் குறிப்பிட்ட ஒரு இடத்துல போய் அப்படியே ரிலாக்ஸாக உட்கார்றார். அப்போ சுற்றி இருக்கக்கூடிய பூக்கள்லாம் வந்து அவரோடு பேசுவதை போன்ற ஒரு உணர்கிறார். அப்போ அவர் ஏதோ ஒன்று அவரை அறியாமல் இருக்கக்கூடிய பூக்களை வாயில் போட்டு சாப்பிட்றாரு. அப்புறம் அது சம்மந்தப்பட்ட ஒரு டெஸ்ட் எடுக்கக்கூடிய சமயத்தில் அந்த புற்றுநோயை காணாமல் போச்சு. அறிவியல் ஆச்சரியம். ஆமாம், ஆங்கில மருத்துவத்தினுடைய ஒரு தோல்வி இது. அதே மாதிரி ஹானிமேன்ஸ் ஹோமியோபதி அதை கண்டுபிடிச்சார். எவ்வளவோ அவரும் ஒரு ஆங்கில டாக்டர் தான், ஹானிமேன் ஹோமியோபதி கண்டுபிடிச்ச மருத்துவத்தை. தம் மகனையே காப்பாற்ற முடியல. அப்புறம் தான் அந்த ஆங்கில மருத்துவத்தை தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டு அவர் தனிப்பட்ட ஒரு மருந்தை கண்டுபிடித்தார். அதுக்கு பேர் தான் ஹோமியோபதி. இந்த மாதிரி மலர் மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து எவ்வாறு அவர்கள் கண்டுபிடித்தார்கள் அப்படின்னா அதுதான் சித்தர்கள் இன்றைக்கி சொல்கிறாங்க, ஏழு சக்கரம் அப்படிங்கிறாங்க, அப்புறம் ஃபைவ் அஞ்சு ஐ பூதங்கள் அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க? நாளமில்லா சுரப்பிகள் அப்படிங்கிறான், மற்றபடி வந்து ஃபைவ் எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிறான். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரி, அன்னைக்கு சித்தர்கள் எவ்வாறு சொன்னார்கள்? புரியுதுங்களா? சித்தர்களை துணை பல சித்த வைத்தியத்தை சொல்லி சென்றிருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி, எந்த மருத்துவ எந்த லேபில் டெஸ்ட்டு செய்யப்பட்டது? அமெரிக்காவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி பலவிதமான மருத்துவங்கள் இருக்குது. ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து நடிகை தமன்னா வந்து தன்னுடைய ஒரு இயல்பான வகையில் ஏற்பட்ட ஒரு அனுபவ வைத்தியம். ஆமாம், இதை வந்து அனுபவ வைத்தியம் தான் சொல்ல முடியும். அவர் வந்து ஒரு சொல்கிறார், பேட்டியில் சொல்கிறார். அதை வந்து ஒரு பேட்டி கேட்குறாங்க, என்ன மேடம் உங்களுக்கு முகப்பருவெலாம் வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் நடிகை தமன்னா சொல்கிறாங்க, ஒன்றும் கிடையாதுங்க, நான் என்னையுடைய எச்சில தொட்டு அதில் வைப்பேன், ரெண்டே நாளில் சரியாக போயிடும், அவ்வளோதான். இது வந்து இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கு. இதை பார்த்த பல நெட்டிசன்கள், மற்ற சோ சோ சமூக ஆர்வலர்கள்லாம் எப்படிங்க அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு பல விதமாக கேள்வி கேட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் விட மேலோங்கித்தனமான ரஷ்மி சர்மா அப்படின்னு ஒரு லேடி டாக்டர் ஒரு அம்மா, டெல்லியிலேருந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து மருத்துவ ரீதியாக இது சாத்தியமற்றது. அதாவது இது தோல் நோய் சம்பந்தப்பட்ட விஷயம், முகப்பரு என்பது மருத்துவ ரீதியாக சாத்தியமற்றது. நீங்கள் வந்து பிரபலம் நடிகை தமன்னா செஞ்சிட்டார் அப்படின்னா அது ஒரு விளம்பரமாக போயிடும். அப்படிங்கிறப்ப அதை பார்த்து பல பேர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி தான் பல விதமான தவறான மருத்துவங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து நீங்கள்லாம் வந்து பார்த்து உஷாராக தான் சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, ஆதாரமற்றதை சொல்லாதீங்க போட்டு அந்த அம்மா வந்து ரஷ்மி சர்மா அப்படிங்கிற டாக்டர் வந்து இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காங்க. பொதுவாக இதெல்லாம் வந்து தமன்னா வந்து வேண்டுமென்றே சொன்ன விஷயம் இல்லை, அனுபவ ரீதியாக அனுபவித்த விஷயத்த சொல்கிறேன். இதுக்கெல்லாம் வந்து ஆதாரத்தெல்லாம் பார்க்க முடியும். ஆதாரம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கா? புரியுதுங்களா? அடுக்கிட்டே போகலாம். பகுத்தறிவு அப்படின்னா பகுத்தறிவால் வந்து எல்லாத்தையும் சாதிக்க முடியாது. ஆண்டவனுக்கு ஆதாரம் இருக்கா? காற்று வீசுது, அவ்வளோதான், உணரத்தான் முடியும், ஆதாரத்தை காட்ட முடியாது. இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம், அதுக்குன்னு தனி வீடியோவே போகலாம். அதனால் வந்து இது அனுபவம் ரீதியான ஒரு மருத்துவம். நடிகை தமன்னா சொன்னது முகப்பருவா ஒன்றும் இல்லைங்க, உங்கள் எச்சியை தொட்டு வைங்க சரியாக போயிடும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி கிடையாது முகப்பருவுக்கு. இன்னும் ஏகப்பட்ட வைத்தியங்கள் வந்து எங்கள் கிராமத்தில் இருக்குது. கிராமத்தில் இன்றைக்கி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது வந்து சாப்பிட்ட உடனே கை கழுவிடுங்க, கை கழுவிட்டு அந்த கை கழுவுன கையில் மீண்டும் தண்ணி எடுத்து முகத்தை அப்பப்போ கழுவிக்கிட்டே வாங்க, கட்டாயமாக முகப்பரு இருந்தால் போயிடும் அப்படிங்கிறது ஒரு அனுபவ வைத்தியம். இதை வந்து ஒரு பாட்டி வைத்தியம்னு சொல்ல முடியாது, அனுபவ வைத்தியம். அதே மாதிரி ஒரு இன்னொரு வைத்தியம் எங்கள் கிராமத்தில் இன்றைக்கும் உண்டு. என்னப்பா முகத்தில் என்னப்பா இவ்வளோ பெரிய பருவாக இருக்குது, இவ்வளோ வந்துகிட்டு இருக்கு? ஒன்றும் இல்லைப்பா, நானும் எவ்வளோ எவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், ஒன்றும் போல ஒன்றும் இல்லைப்பா. ஆமாம், யாராவது தெரியாமல் லேடிஸ் வந்து பிராசியரை வந்து காய போட்டிருப்பாங்க, அதை எடுத்து அழுங்க உன் முகத்தில் ஒத்திக்க ரெண்டே நாளில் சரியாக போயிருப்பா. இன்றைக்கும் அது அது ஒரு மருத்துவமாகவே போயிட்டுருக்கு. என் கிராமத்தில் இன்றைக்கி உண்டு. பெண்களோட பிராசியரை வந்து எங்கெங்கே முகப்பரு இருக்குது அங்கே ஒத்தி கொண்டா முகப்பரு வராதான். என்னப்பா நல்லா போச்சு அப்படி சில பேர் இருக்காங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அப்போ இது என்ன, அது அனுபவ வைத்தியம், அவ்வளோதான். அவருடைய மனோரீதி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இது மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நம்மால் பாருங்க, ராத்திரி சாப்பிட்டதுக்கு பின்னால் வாழைப்பழம் சாப்பிடுவான். என்னப்பா காலையில் மலச்சிக்கல் வராதுப்பான்னா கேட்டு பாருங்க, இயற்கை வைத்தியத்திலும் கேட்டு பாருங்க, மற்றபடி ஆங்கில மருத்துவத்திலும் கேட்டு பாருங்க. வாழைப்பழத்துக்கு மலச்சிக்கலும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மால் சாப்பிட்றாரு, சாப்பிட்ட பின்ன ராத்திரி சாப்பிட்ட பின்னாடி உடனே ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடுவார், அது பூவம்பழமாக சாப்பிடுவார், மலச்சிக்கல் வருமா? கிடையாது. அப்புறம் சில பேர் உட்காந்து காலைல எந்திரிச்ச உடனே என்னப்பா போய் ஃபுல்லாக தம் அடிப்பான். என்னப்பா அவுட் சைடு வரலப்பா, அதனால் தம் அடிச்சிட்டு இருக்கேன். இது என்ன வைத்தியம்?
இது ஒரு தவறான ஒரு, அதாவது ஒரு விஷயத்துக்கு தவறான ஒரு மருத்துவமாக சொல்லப்பட்டாலுமே கூட அதையும் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான் சில பேர். அப்புறம் என்னப்பா இருப்பா காலைல ஸ்ட்ராங்காக காப்பி குடிச்சிட்டு வந்துடுறேன், டீ குடிச்சு அப்போ தான் எனக்கு வெளிக்கு வரும். இது ஒரு வைத்தியம். சிகரெட்டு வந்து தவறான கெட்ட பழக்கம். அப்புறம் டீ காஃபி கெட்ட பழக்கம் தானே. அப்புறம் அதை ஏன் நீங்கள் டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு ஆங்கில மருத்துவம் சொல்கிறீங்க? எங்கே சொல்லிக்கிறீங்க குடிக்கக்கூடாது? ஆங்கில மருத்துவம் இன்றைக்கி சொன்னவே கிடையாது. என்னப்பா காலையில் ஒரு டீ, சாயங்காலம் ஒரு டீ சாப்பிடலாம். காலையில் ஒரு காஃபி, சாயங்காலம் ஒரு காஃபி, அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. ரொம்ப பிரியமாக இருந்தால் மூணு காஃபி சாப்பிடுங்க. சாப்பிடக்கூடாதுன்னு எந்த ஆங்கில டாக்டர் சொன்னீங்க சொல்லுங்கள் பார்ப்போம், கமெண்டில் போடுங்க, டீ காஃபி சாப்பிடக்கூடாதுன்னு. புரியுதுங்களா? இந்த மாதிரி பல விதமாக இருக்குது. தம் அடிக்கக்கூடாது, மது அடிக்கக்கூடாது. அதே போல் டீ காஃபியும் அது இதோட மோச மோசமானது. ஆமாம், அது மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி பல விஷயம் ஆங்கில டாக்டர் சொன்னதே கிடையாது. அதே மாதிரி தான் இன்னொரு விஷயமும் இருக்குது. தலைவலிக்கும். தலைவலியா அப்போ ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிப்பா சரியாக போயிடும். சம்மந்தமே கிடையாது. ஆங்கிலத்தில் ஆங்கில மருத்துவம் எந்த ஆதாரமும் கிடையாது. காஃபி குடித்தா தலைவலி போன ஆங்கில மருத்துவம் இருக்குதா? கிடையவே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. ஆங்கில மருத்துவம் சொல்லுவாங்க, என்னப்பா உடம்பு குண்டா ராத்திரியில் சப்பாத்தி சாப்பிடுங்க. ஆதாரமே கிடையாது. ஏகே மருத்துவத்தில் போனீங்கன்னா ராத்திரியில் சப்பாத்தி சாப்பிடக்கூடாது, ராத்திரியில் சப்பாத்தி சாப்பிடக்கூடாது. ஆங்கில ஆங்கில மருத்துவம் சொல்லுவாங்க. ஆமாம், வாக்கிங் போங்கப்பா உடம்பு குறைஞ்சிடும். வாக்கிங் போனால் மட்டும் உடம்பு குறைஞ்சிடாது. உணவு பழக்கத்தையும் மாற்ற விட அது ஆங்கில டாக்டர் சொல்ல மாட்டாங்க. என்னப்பா காலேஜ் வாக்கிங் போப்பா, முடிஞ்சு போச்சா? காலையில் வாக்கிங் போவார். என்ன காப்பி குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு வாக்கிங் போவார். வந்த உடனே பால் சாப்பிடுவார். ஆமாம், அப்புறம் வந்து பன்னு, வறுக்கி, பரோட்டா, சமோசா காலையிலே சாப்பிட்ருவார். அப்புறம் எங்கே உடம்பு குறையிறது? அதையும் சொல்லணும். ஆங்கில மருத்துவம் வந்து நீங்கள் சொல்கிறீங்களே அது நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு நீங்களும் அதையும் சொல்லணும். அது யாருமே சொல்கிறது கிடையாது. அது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து வெறும் வயிற்றில் இளநீ சாப்பிடுங்க அப்படின்னு இன்றைக்கி தவறான ஒரு பழக்கம் இருக்குது. ஆமாம், அம்மை நோய் உள்ளவர்கள் அது வேறு கணக்கு. ஆனால் பொதுவாக வெறும் வயிற்றில் இளநீ சாப்பிடவே கூடாது. அவ்வளோ மோசமானதாக அது திரிச்சு விட்டுரும். அப்போ எப்போ தான் சாப்பிடலாம் இளநீ? வெறும் வயிற்றில் சாப்பிடவே கூடாது. வெறும் வயிற்றில் வாழைப்பழம், இளநீ, திராட்சை இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. பதினோரு மணிக்கு மேலே தான் இளநீ சாப்பிடணும். அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஆங்கில மருத்துவனை கேட்டு பாருங்கள், வெறும் வயிற்று இளநீ சாப்பிடுங்க அப்படிம்பாரு. அதெல்லாம் பலவிதமான ஒரு கருத்து. இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி தான் இது வெத்தலையும் எங்கள் ஊரில் இன்றைக்கும் உண்டு. என்னப்பா தலைவலிக்குதா? ஒன்றும் கிடையாது. வெத்தலை ஒன்று எடுத்துக்கோங்க, அது சுண்ணாம்பு தடவி சூடு வச்சு உடனே அப்படி நெத்தியில் பொத்து போட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நேரத்தில் தலைவலி போயிடும். எப்படி போகுது? ஆங்கில மருத்துவ ஆதாரம் இருக்கா? அது மாதிரி தான் நடிகை தமன்னா சொல்கிறது, முகப்பூர்வா எச்சில தொட்டு வைங்க சரியாக போயிடும்னு. புரியுதுங்களா? அது மாதிரி தான். அதே மாதிரி வந்து இன்னும் பெண்கள்கிட்ட இன்றைக்கி பழக்கம் எங்கள் கிராமத்தில் உண்டு. மாத விளக்கு மா மந்த்லி பீரியட் வந்துடும். ஒரு ப்ரோக்ராமு, யார் இந்த pad stay free care free போட்டு உட்காந்துருப்பான். டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னால் பத்திரிக்கை நம்மளால் கொடுத்துருவான். இவங்க என்ன பண்ணுவாங்க, நாலஞ்சு நாள் தொடர்ந்து பொட்டுக்களை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டேட்டில் கரெக்டாக நின்றோம்.
முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதுக்கு பின்னால் பார்த்துக்க வேண்டியதான். பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை சாப்பிட்டா மாத விளக்கு அந்த நேரத்துக்கு நின்று விடும் அப்படின்னு ஒரு கணக்கு. ஆனால் ஆங்கில மருத்துவத்தில் ஆதாரம்லாம் கிடையாது. இது மாதிரி நிறையா போயிட்டுருக்குங்க. அதனால் ஏன் இன்னும் சொல்லப்போனால் கொரோனாவில் கபசுர குடிநீருக்கு ஆதாரம் இல்லை சொன்ன டாக்டர்லாம் இருக்கிறாங்க ஆங்கில மருத்துவம், தெரியுமா? இதெல்லாம் இன்னும் கேவலமான ஒரு விஷயம். கொரோனாவில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் உலகமெல்லாம் செத்து மடிஞ்சான். அதில் குறிப்பாக இந்தியாவில் கொரோனாவுக்கு கொரோனாவுக்கு ஆங்கில மருத்துவமே கிடையாதுங்க. கொரோனாவுக்கு சரி, மற்ற அந்த சிக்கன் குடியா மற்ற இதெல்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி எதுக்குமே ஆங்கில மருத்துவ மருத்துவ மருந்து கிடையாது, புரியுதுங்களா? அப்புறம் டெங்கு காய்ச்சல் சொல்கிறாங்களா, அதுக்கு ஆங்கிலத்தில் மருத்துவ மருந்து கிடையாது. எல்லாமே கபசுர குடிநீர், அப்புறம் இன்னொரு குடிநீர் இருக்குது, புரியுதுங்களா? அவ்வளோதான். அதை ஆங்கில டாக்டர் சொல்லி பாருங்க, அதெல்லாம் குடிக்காதீங்க, அதுக்கெல்லாம் ஆதாரமே கிடையாது. அப்போ கொரோனாவில் வந்து அத்தனை பேர் காப்பாற்று எது? கபசுர குடிநீர் தான் காப்பாற்றுது. கபசுர குடிநீர் காப்பாற்றுச்சு. நிறைய பேருக்கு வந்து யோகா தான் காப்பாற்றுச்சு. ஆமாம், இன்னும் சொல்ல போனால் யோகாவை சொல்லி பாருங்க அவங்க சில ஆங்கில டாக்டர்கிட்ட, சரிங்களா? யோகா பிராணாயம் தியானம் அதெல்லாம் செய்யாதீங்க சார். ஆமாம், அதெல்லாம் மிக மோசமான ஒரு ஆதாரமற்ற ஒரு செயல். இன்னையும் சொல்லிகிட்டு இருக்காங்க நிறையா டாக்டர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்கிட்டயே பல பேர் சொல்கிறாங்க, நான் வந்து யோகா பிராணாயம் தியானம் செய்வேன் சார். அது என்ன சார், ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வாக்கிங் போ சார். வாக்கிங்கில் என்ன இருக்குது? வாக்கிங் வந்து ஒரு நாட்டு பேலன்ஸ்டு எக்ஸசைஸ் தெரியுமா உங்களுக்கு? திடீர்னு எகுறும், திடீர்னு பிபி ஏறும், திடீர்னு சர்க்கரை ஏறும், சர்க்கரை குறையும், டபக்குன்னு மயங்கி கீழே விழுந்துருவான் நம்ம நம்ம ஆள். வாக்கிங் போய் இறந்தவன் இது எத்தனை பேர் இருக்கான். ஆனால் ஜிம்முக்கு போய் இறந்தவன் எத்தனை பேர் இருக்கான். ஆனால் யோகா செஞ்சு எத்தனை பேர் இறந்துருக்கான்? யோகா செய்ய செய்ய எத்தனை பேர் இறந்துருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். கிடையாது. யோகா செஞ்சீங்கன்னா மாரடைப்பு கூட காப்பாற்றப்படுவீர்கள். அந்த மாதிரி பலவிதமான தவறான கருத்துக்கள் ஆங்கில மருத்துவத்தில் இருக்குதுங்க. ஆமாம், தெரியுமா உங்களுக்கு? கொரோனாவில் நேராக அட்மிட்டு முடிஞ்சு போச்சு. கபசுர குடி குடிக்க சொல்லுங்களாம் பார்ப்போம், கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க அந்த ஒன்று ஆக்சிஜனை போட்டு இழுத்துட்டு உட்காந்துருப்பாங்க, அப்புறம் தூக்கிட்டு போ அப்படின்ட்டுருவாங்க. கடைசியில் சொல்லுவான் நம்ம ஆள், கொரோனாவுக்கு மருந்து கிடையாதுங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. அதனால் வந்து அதன் அடிப்படையில் நடிகைதமன்னா வந்து எச்சில தொட்டு வச்சு பருவை தொட்டு வைங்க சரியா போயின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு அனுபவ வைத்தியமாக எடுத்துக்கொள்ள முடியுமே கூட ஆதாரம் இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதே நேரத்தில் பிரபல்யம் அவங்க அவங்க சொன்னால் ஒரு அனுபவமாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ள முடியும். மற்றபடி எதையே ட்ரைனிங் பண்ணி அவங்களும் பார்க்கக்கூடிய சமயத்தை செட் ஆகணும்னு வச்சுங்க, அவன் வேறு இடத்துல பார்த்துட்டு தான் போக செய்வான். அதனால் வந்து எதையே தொடர்ந்து செய்து விட மாட்டான். அதனால் வந்து மிகப்பெரிய ஒரு ராஜ தவறுலாம் கிடையாது. நடிகை தமன்னா சொல்லியிருப்ப ராஜ தவறு கிடையாது. அதே நேரத்தில் ஒரு பிரபலம் சொல்கிறாங்க, ஏன் பிரபலம் சொல்லலையா? மயிரை விரித்து போட்டுக்கிட்டு இந்த ஷாம்புவை குளியுங்கள், முடி கரகருன்னு வளரும். இந்த இடத்துல ஃப்ளாட்டு வாங்குங்க, ஆமாம், அடுத்த கூடுவாஞ்சேரி அதுதான், அடுத்த பல்லாவரம் அதுதான், அடுத்த டி நகர் அதுதான். என்னைக்கு வந்திருக்கு அந்த மாதிரி? புரியுதுங்களா? அதே மாதிரி அப்படியே கும்முன்னு கம் காம்ப்ளான் பாய் காம்ப்ளான் கேர்ள் எங்கே வந்திருக்கு? எத்தனை பேர் இது பண்ணுறாங்க? Sick boost secret of my energy எங்கே வந்திருக்கு? அதெல்லாம் கிடையாது. அப்புறம் அதெல்லாம் தவறான இது இல்லையா? அது எங்கே ஆதாரம் இருக்குது ஆங்கில மருத்துவத்தில்? அப்போ அதெல்லாம் கோர்ட்டில் கேஸ் போடலாம் இல்லையா? எத்தனையோ நடிகர் இப்போ லக்ஸ கா லக்ஸு என் மேனி அழகுக்கு லக்ஸு தான் காரணம் அப்படிம்பாங்க. பாதி நிர்வாண நிலையில் நான் உடனே அழகு வந்துருமா லக்ஸு சோப்பு போட்டால்? கேசவ இந்த இது மன்னிக்கணும், அது குறிப்பிட்ட ஒரு இது தைலத்தை தடவுன்னா வந்துருமா? குறிப்பிட்ட ஷாம்பு போட்டால் வந்துருமா? அதெல்லாம் வராது. எங்கே ஆதாரம் இருக்குது? அது மாதிரி தான் இதுவும் நம்பிக்கையின் வெளிப்பாடு, அவ்வளோதான். அனுபவ வைத்தியம். அதைத்தான் நடிகை தமன்னா சொல்லியிருக்காங்க. மற்றபடி இதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் சொன்ன எத்தனை விஷயம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஒரு அனுபவ வைத்தியமாக கொள்ள முடியும். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.